வணக்கம், எம்ஜிஎம் ப்ராப்பர்ட்டிஸ்லேருந்து கவுஸ் பேசுகிறேன். இன்றைக்கி நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்குது ஒரு புது இண்டிபெண்ட் house, விநாயகபுரம் சரௌண்டிங்கில் வருது. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக வீடியோ பார்க்குறவங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கவங்களும் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷனை டிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ்னுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்துட்டே வாங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஒரு இண்டிபெண்ட் house, புது வீடு. இப்போ கார் பார்க்கிங் ஏரியாவை தான் பார்க்குறோம். நல்ல பெரிய கார் பார்க்கிங், இன்னோவா கூட நிறுத்தலாம். ஆல்மோஸ்ட் ஒரு 20 feet by 10 feet மேலேயே இருக்கும். 20 feet by 18 feet அதனுடைய ஃப்ரண்டேஜு. லெஃப்ட் சைடில் ஒரு ஸ்டேர் கேஸ் மட்டும்தான் போட்டிருக்காங்க. அவுட் சைடில் வரும் ஸ்டேர் கேஸு. இப்போ நீங்கள் வெராண்டாவை தாண்டி உள்ள ஹாலுக்கு போகிறீங்க. வெராண்டாவும் நல்ல ஸ்பீஷியஸாக இருக்கும். அதுக்கும் சேஃப்டி கில்லாம் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஹாலு பார்த்தீங்கன்னா ஒரு 15 by 12 சைஸுங்க. 15க்கு 12 ஆல்மோஸ்ட் ஸ்கொயரு. நல்ல வென்டிலேஷன் இருக்கும். இந்த வீடை பொறுத்த வரைக்கும் நல்லா ஃபினிஷ் பண்ணியிருப்பாங்க. பாருங்கள், அந்த டிவி கேபினட்ஸ்லாம் வுட் ஒர்க்லாம் கூட நல்லா தரமாக பண்ணியிருக்காங்க. சொந்தமாக நீங்கள் வீடு கட்டி என்னென்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ எல்லாமே செஞ்சுருப்பாருங்க. நல்ல பில்டருங்க அவர். பாருங்கள், மெயின் டோர் நல்ல teak wood with window, door cum விண்டோவோடு இருக்குது. அதில் கூட இச்சிங்லாம் பண்ணியிருக்காங்க. கிச்சனுக்குள்ளே இருக்கும். இந்த பிளாட் வந்து ஒரு East facing பிளாட்டுங்க. இது மேடை பாருங்கள், நல்லாயிருக்கும். கிச்சன் சைஸ் பார்த்தீங்கன்னா 12க்கு 10ங்க. அதில் ஒரு சைடு 2 அடி மேடை வந்துடும். இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா அந்த ஷெல்ஃப்லாம் வரும். எல்லாமே வுட் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் எந்த வேலையும் பண்ண வேண்டியதில்லை. ஃபுல் அண்ட் ஃபுல் நல்ல ஒர்க்கு. இப்போ இந்த காரிடார் பார்த்தீங்கன்னா 4க்கு 12 சைஸுங்க. அதுலேருந்து ரைட் சைடில் நீங்கள் உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபஸ்ட்டு பெட்ரூம் வந்துடும். பெட்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா 12க்கு 11ங்க. வித் அட்டாச் டாய்லெட்டு, 4க்கு 8 சைஸு, வெஸ்டர்ன் டாய்லெட்டு நல்லா பண்ணியிருப்பாங்க. டைல் செலெக்ஷன்ஸ்லாம் நல்லாயிருக்கும். வால் டைல்ஸும் சரி, அதே மாதிரி கீழே ஆன்டிஸ்கிட் டைல் போட்டிருக்காங்க. cupboard ஒர்க்கும் பண்ணியிருப்பாங்க பாருங்கள். அதுலேயும் உங்களுக்கு வந்து ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணிடலாம். இப்போல்லாம் கண்ணாடி ஃபிக்ஸ் பண்ணிடுறாங்க அந்த கபோர்ட்லேயே. ரூம் சைஸும் நல்லா இருக்குங்க. 12 by 11 almost square, neat and clean ஃபினிஷிங்க, நல்லா பண்ணியிருப்பார். அப்படியே நீங்கள் வெளியே வந்து இப்போ ரைட் திரும்பணுன்னா உள்ள லாஸ்ட் ஒரு பெட்ரூம் வருங்க. அதுவும் நல்ல மேசிவ் சைஸுங்க. மினி ஹால் கூட சொல்லலாம். 15.5க்கு 12 சைஸு. நல்ல சாக்லேட் ப்ரௌன் கலர் கொடுத்துருப்பாரு பாருங்கள். ஒன் சைடு டார்க் வாலு, நல்ல ஃபினிஷ் நல்லாயிருக்கும். இதுலேயும் வந்து வுட் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. ஃபுல்லாக cupboard work பண்ணியிருப்பாங்க. ரூம் சைஸ் நல்லாவே இருக்கும். நீங்கள் ஒரு காட்ஸும் போட்டு, கிங் சைஸ் காட்ஸும் போட்டு, டேபிள்ஸும் போட்டுக்கலாம், ஒர்க்கிங் டேபிள்லாம் போட்டுக்கலாம். டாய்லெட் பாருங்கள், ஃபுல்லாக கன்சீல்டு டேங்க்குங்க. இது மெயினாக வால் டைல்ஸ்லாம் நல்லா ஃபினிஷ் பண்ணியிருப்பாங்க. நல்லா காஸ்ட்லி ஃபிட்டிங்ஸ் போட்டு பண்ணியிருக்காங்க. எல்லாமே பிராண்டட் மெட்டீரியலுங்க. எந்த சிக்கனமும் இல்லை. ஓரளவுக்கு நீட் அண்ட் க்ளீன் ஒர்க்குங்க.
பின்னாடி செட் பேக்கு கொடுத்துருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு ஃபுல் கிரில் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. சேஃப்டி கிரில் ஃபுல்லாக மேலே வரைக்கும் போட்டிருப்பாங்க. பக்கத்துலேருந்து யாரும் எகிரி குச்சி வராத அளவுக்கு. வாஷ் ஏரியாவும் யூஸ் பண்ணலாம் நீங்கள். அதில் வந்து உங்களுக்கு டேப் ப்ரொவிஷன்ஸ் கொடுத்துருக்கு. லைட்டிங்கும் சஃபிஷியண்ட்டாக கொடுத்துருக்கு. ஃபுல் ஃபினிஷ்டுங்க, ரெடி டு ஆக்கியபைங்க. இப்போ நீங்கள் வந்து இந்த மாதிரி வீடெல்லாம் வாங்கணுன்னா, ஒரு கட்டணுன்னாலும் கூட குறைஞ்சது ஒரு 1 இயர் ஆகும். அப்ரூவல்ஸு, அது பின்னாடி போயிட்டு லேண்டு செலெக்ஷனு, டாக்குமெண்ட் கிளியராக இருக்கான்னு பார்க்கணும். எல்லா வேலையும் முடித்து வச்சுருக்காங்க. நாளைக்கே ஒரு பூஜை பண்ணிவிட்டு நீங்கள் உள்ளே வர வேண்டியது தான். பாருங்கள், அந்த ஃபோயர் மாதிரி ஒரு ஏரியா கொடுத்துருக்காங்க. சேஃப்டி கிரில்லாம் போட்டு அங்கே நீங்கள் எல்லாம் வச்சுக்கோங்க. கார் பார்க்கிங் பாருங்கள், என்ன பெருசாக இருக்குது, ஸ்பேசியஸாக இருக்கும். வெளியே ஸ்டேர் கேஸ் வர்றதுனால உங்களுக்கு வந்து அது ஒரு அட்வான்டேஜ். மேலே ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஒரு 3 பெட்ரூம் கட்டிட்டு நீங்கள் வாடகைக்கும் விட்டுக்கலாம், இல்லை நீங்கள் இருந்திருக்கலாங்க. டூப்ளெக்ஸாக வந்திருந்தால் உங்களுக்கு அந்த ஆப்ஷன் கிடையாது. இது நல்ல ப்ராப்பர்ட்டி. இது நல்ல மெட்டீரியல் போட்டு பண்ணியிருக்காங்க. Land ஏரியா பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 1207 sqft. இது East facing plot. இது உங்களுக்கு வந்து 18 by 67 கிட்ட வரும். காலம்ஸில் நிறைய காலம்ஸ் போட்டிருக்காங்க. நீங்கள் மேலே கைப்பிடியில் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த பில்லர் வர்றது எல்லாமே காலமு. வெதரிங் கோர்ஸ்லாம் போட்டு பக்காவாக ஃபினிஷ் பண்ணியிருப்பாருங்க வீடு. செட் பேக்ஸும் கொடுத்துருக்காரு. 3 பக்கம் வென்டிலேஷன் இருக்குது உங்களுக்கு. நல்ல ப்ராப்பர்ட்டிங்க. நாங்கள் நிறையா ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துருக்கோம், நிறைய ப்ராப்பர்ட்டிஸும் பார்த்துருக்கோம். கம்பேர் பண்ணி பார்த்ததில் இது ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டிங்க. 1 crore 35 lakhs இல்லாமல் நீங்கள் இதை வாங்க முடியாதுங்க. நல்ல ஏரியாவில் இருக்குது. விநாயகபுரத்தில் GODSON school பக்கத்தில் இருக்குது. East facing. உங்களுக்கு வந்து இந்த ப்ராப்பர்ட்டியில் லோனும் அப்ளிகபிள், எலிஜிபிள். நாங்களே லோனும் அரேஞ்ச் பண்ணிவிடுவோம். நல்ல ப்ராப்பர்ட்டி. 1 crore 15 lakhs தான் கோட் பண்ணுறாங்க. நம்மளுக்கு நல்ல ப்ராப்பர்ட்டி இது. தைரியமாக வாங்குங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்துக்கிட்டே வாங்க. உங்களுக்கான ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி கிடைக்கும். நன்றி, வாழ்த்துக்கள்.